வணக்கம். நாலடியார் பாடல் எண் 305. கரவாத திண் அன்பின் கண் அன்னார் கண்ணும் இரவாது வாழ்வதாம் வாழ்க்கை. இரவினை உள்ளுங்கால் உள்ளம் உருகுமால் என்கொலோ கொள்ளுங்கால் கொள்வார் குறிப்பு. கரவாத திண் அன்பின் என்றால் இறப்பவர்களுக்கு பொருளை ஒழிக்காத, அதாவது மறைக்காமல் தம்மிடம் இருப்பதை கொடுக்கின்ற கரவாத திண் அன்பின் உறுதியான அன்பினை உடைய கண்ணன்னார் கண்ணும் என்றால் கண்ணை நிகர்த்த பெரியோர்களிடத்தும் இரவாது வாழ்வதாம் வாழ்க்கை. ஒரு பொருளையும் யாசித்து வாங்காமல் வாழ்வதுதான் உயர்ந்த வாழ்க்கையாகும். அதாவது மானத்தை காப்பாற்றுகின்ற மனிதர்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கை. அதை விடுத்து இரவினை உள்ளுங்கால் உள்ளம் உருகுமால் அப்படின்னா, இரவுன்னா யாசகம், போய் நாம் யாசிக்க வேண்டுமே, இந்த இழிவான செயலை செய்ய வேண்டுமே என்று நினைக்கும் போதே உள்ளுங்கால், அதன் இழிவு குறித்து அறிஞர்களுக்கு உள்ளுங்கால் என்றால் நினைக்கும் போதே உள்ளம் உருகும், அந்த மனம் இளகி கலக்கத்தை அடையும். இது இவ்வாறு இருக்க கொள்ளுங்கால் கொள்வார் குறிப்பு என்கொலோ, அப்படியே போய் யாசித்து விட்டாச்சு, அவர் இறந்தாகிவிட்டது, அவர்கள் பணம் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வாங்கி கொள்ளும் பொழுது, அதாவது நினைக்கும் போதே மனசு கலங்குதே, இன்னொருத்தர்கிட்ட போய் யாசித்து அந்த பொருளை வாங்கும் பொழுது வாங்குபவர்களுடைய மனம் எவ்வளவு வேதனை அடையும் என்பதை சொல்ல முடியுமா? அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி வருந்துறாங்க. அதான் பாட்டு. இரவினை உள்ளுங்கால் உள்ளம் உருகுமால் என்கொலோ கொள்ளுங்கால் கொள்வார் குறிப்புன்னா, ஒரு அந்த பொருளை பெற்றுக்கொள்வோருடைய மனம் என்ன பாடுபடும் அப்படிங்கிறது, பெரும் கலக்கத்தை அடையும். என்கொலோ அப்படின்னு கேள்வி, என்ன பாடுபடும் அப்படின்னா பெரும் பாடுபடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இவ்வாறு கூறியதால் இந்த பாட்டின் வழியே என்ன சொல்கிறாங்க, யாசகம் எந்த வழியிலுமே கொடியதுதான், இழிவினை உடையதுதான் என்பது குறிக்கப்பட்டன. எவரிடத்திலுமே இரத்தல் இழிவு என்பதையும், இரவாது இருத்தலே எவர்க்கும் சிறப்பு உடைமை என்பதையும் யாசகம் பெற்று பெறுவோருடைய உள்ளம் கலங்கும் என்பதையும் தெளிவாக இந்த பாடலில் சொல்கிறார். திருக்குறள் கூட என்ன சொல்லுது? கரவாது உவந்து ஈயும் கண்ணன்னார் கண்ணும் இரவாமை கோடி உறும். இல்லை, இரவு உள்ளம் உள்ள உருகும், கரவு உள்ள உள்ளதூமின்றி கெடும். இதெல்லாம் திருக்குறள். இந்த திருக்குறளை ஒட்டி தான் இந்த அதிகாரமே வந்து, திருக்குறள்களை ஒட்டி தான் இந்த அதிகாரமே பாடப்பட்டிருக்கிறது. இரவினை உள்ளுங்காலை உள்ளம் உருகும். அப்படி சொல்கிறதுனால நம்ம வந்து அந்த இரவினுடைய இரவு அச்சம் எவ்வளவு முக்கியமானது என்பது வலியுறுத்தப்படுகிறது. இந்த பாட்டில் வந்து ஆம், ஆல், கொல் இதெல்லாம் வந்து அசைச்சொற்கள். குறிப்புங்கிறது வந்து தொழிற்பெயர். எப்படி அது குறிப்புங்கிற தொழிற்பெயர்? கொள்ளுங்கால் கொள்வார் குறிப்பு என்கொலோ கொள்ளுங்கால் கொள்வார் குறிப்பு அப்படின்னு இருக்குது. அந்த குறிப்புங்கிறது எண்ணுதல், நினைத்தல் அப்படிங்கிற ஒரு தொழிலை குறிப்பதனால் இங்கு குறிப்பு என்பது தொழிற்பெயராக வந்தது.